என்ன பண்ண போறேன்?
இங்கே ஒரு வீடு எடுத்து அவங்க நான் திருச்சியில்.
எங்க? உங்க வீட்டில்?
எங்கள் வீட்டில் இல்லை, தனியாக.
ஏன் அவன் எப்படி அங்கே வருவான் அவங்க அப்பா அம்மா விட்டுட்டு? இது என்ன நியாயம்மா இது? பையன் அங்கே போய் இருக்கட்டுமா?
இல்லை மேடம்,
இல்லைங்க, இருக்கு.
பையன் ஏற்கனவே 2 வருஷமாக பிரிஞ்சு இருந்தான்.
எங்களோட இருக்கட்டுங்க மேம்.
ஏங்க 3 பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுங்க. அவங்க அவங்க புருஷன் வீட்டில் பிழைக்கிறாங்க. ஏதோ ஒரு விசேஷம்னா இங்கே வந்துட்டு போவாங்க. இப்போ அவங்க 2 பேர் தான் இருக்கிறாங்க.
அவங்களுக்கு ஆதரவு அவன் ஒருத்தன் தான்.
எனக்கு இருக்கிறது ஒரே பையங்க.
ஒரே பையன்.
அதுவும் பையன் பேரவன். பொட்டை பிள்ளைங்க வீட்டில் எல்லாமே பொண்ணு தாங்க பிறந்திருக்குது. இது ஒன்று தான் நாங்கள் நினச்சி நாங்கள் பெருமையாக இருக்கிறோம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லை சொல்கிறேங்க,
பொட்டை புள்ள பொண்ணு பிறந்தா பெருமை இல்லைலாம் நினைக்க கூடாது.
இல்லை இல்லை சொல்கிறேங்க. இது எங்களுக்கு வாரிசாக இருக்குது. 2 வருஷம்
உங்க பொம்பளை பிள்ளைங்களும் உங்களுக்கு வாரிசு தாங்க.
இது வந்து
அது அதிக நாள் பக்கத்தில் வராது இல்லை, அதிக நாள் பக்கத்தில் வராது இல்லை. அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல, இதுதானே நம்ம
இவன் தான் நமக்கு வந்து எல்லாம் செய்வான்னு சொல்லிட்டு
அதெல்லாம் நம்ம சொல்றது தானே, நம்ம கொண்டு வர்றது ரூல்ஸ் தானே.
குடும்பம். நம்ம உரிமை எடுத்துக்கிற மாதிரி தானே அவங்களும் உரிமை எடுத்துக்குவாங்க. நம்மளுக்குன்னு பேர பிள்ளை இருக்கும்போது அதை தானே நம்ம உரிமை கொண்டாட முடியும்.
என்ன லக்ஷ்மி அம்மா?